Welcome to Market Express. நேத்தி அதானி குரூப்புக்கு விழுந்த அடியை போலவே நமக்கும் இப்போது நம்ம ஸ்டாக்ஸில் சில விஷயங்கள் நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னா மைனஸ் கிடையாது, பாசிட்டிவ் தான். ஏன்னா நம்மகிட்ட அதானி ஸ்டாக் நம்மள கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இருபத்தி ஒம்பது ஹோல்டிங் ஷார்ட்டேஜ் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. நான் ஒரு செபி அட்வைசர் கிடையாதுங்க. நல்லா செபி அட்வைஸ் அட்வைஸ் கேட்டு ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ கண்டிப்பாக பெனிஃபிட் பண்ணலாம். இப்போ என்னோட போர்ட்ஃபோலியோ எடுத்திங்க அப்படின்னா நான் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ண லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் தான். இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு டூ டேஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபாலாக இருந்துச்சு. நேற்று பார்த்துருப்பீங்க, சின்ன ஃபால் கிடச்சிருக்கு உங்களுக்கு ஒன் வீக்கில். நம்ம வாய்ப்பாக பயன்படுத்தி ஒரு ரெண்டு ஷேர் வாங்கியிருந்ததால். அதே பார்த்தீங்கன்னா கோல்டு எப்போதுமே ராஜா தாங்க நமக்கு. கோல்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் ரேஞ்ச் கொடுத்து போயிட்டுருக்கு உங்களுக்கு. நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஒரு மைனஸ் கொடுத்தாலும், ரெண்டு மைனஸ் கொடுத்தாலும், பட்டு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்குங்க. நெக்ஸ்ட் எடுத்திங்க அப்படின்னா நம்ம ஐஆர்எஃப்சி தாங்க. ஐஆர்எஃப்சி என்ன தான் நீங்கள் கவர்மெண்ட் செக்டர் ஸ்டாக்காக இருந்தால் கூட நூற்றி நாற்பத்தி ஆறு நம்ம ஆவரேஜ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டில் உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போ இது இது வாங்குறது சில டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இன்னும் மார்க்கெட் விழுக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வெயிட் பண்ணி வாங்க. நம்ம ஃபுட்பாலில் லாஸ்ட்டாக ஒரு அரௌண்டாக நமக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் லாஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட்டு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இருந்த ஸ்டாக்ஸு இப்போயும் அப்படி தான் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ரூபா ரேஞ்சில் பண்ணி வச்சிருந்தோம். நம்ம பதினாலு ரூபா பதினஞ்சு ரேஞ்சில் வாங்கின ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரேஞ்சில் போயிட்டுருக்குங்க. இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கலாம். ஏன் அப்படின்னா இன்னும் மார்க்கெட் ஸ்லாஷ் முடியல. இன்னும் கிட்ட நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நமக்கு இன்னும் இருபத்தி மூணு எட்நூறு வச்சு தான் போயிட்டுருக்கு உங்களுக்கு. என்ன தான் இருந்தாலும் அந்த ஒன் மந்த்தாக ஒரு அப் அண்ட் ராலி கொடுத்தா அப்படி கூட இந்த ஒன் வீக் சார்ட் எடுத்து பாருங்கள். நீங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஐநூறுங்கிற ஒரு ரேஞ்சிலேருந்து இன்றைக்கி இருபத்தி மூணு எட்நூறு ரேஞ்சில் நமக்கு போயிட்டுருக்குங்க. டவுன் ஃபாலுங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு முந்நூறு நமக்கு கிடச்சிருக்கு. நமக்கு சில ஸ்டாக்ஸ் வந்து வாங்கணும். நம்ம சில மியூச்சுவல் ஃபண்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம். அதெல்லாம் பண்ணி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க்கெட் கொஞ்சம் கிராஷ் ஆகுது வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணால் கண்டிப்பாக இன்னும் சான்ஸ் நமக்கு கிடைக்கும். சான்ஸ் நம்ம பயன்படுத்தி நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். கம்மி கம்மி குவான்டிட்டி வாங்குங்க. பல்காக இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாதீங்க. ஒவ்வொரு டிப்லேயும் ஒரு ஸ்டாக்ஸ் வாங்குங்க, கம்மி ரேட்டில் வாங்குங்க.